ஓகேண்ணா, வணக்கம்ண்ணா.
வணக்கம் ஜிவா.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்களை பற்றின ஒரு அறிமுகம்.
இது S1 சிவா. நான் வெள்ளையமோரம் தெய்வம் மோட்ரு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சின்ன மோட்ரு கடை வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
விவசாயம் தான் நம்ம பொழப்பே.
ஓகேண்ணா. இது என்ன வெரைட்டிண்ணா?
இது S1 variety.
ஓகேங்கண்ணா.
இது ட்ரீம்லேண்ட் நர்சரியில் வாங்கினது.
ஓகேங்கண்ணா.
இது வந்து 2.5 வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிடும்.
ஓகேங்கண்ணா.
காய்க்க ஆரம்பிச்சிட்டா 3 வருஷத்தில் காய் வெட்டலாம், இளநீ வெட்டலாம். இது S1 வெரைட்டின்டா ஒரு குலைக்கு 50லேருந்து 60 காய் கன்ஃபார்மாக காய்க்குது.
ஓகே.
மாதம் மாதம் காய் வெட்டலாம், மாதம் மாதம் காய் வெட்டலாம். ஆக இது அந்த அவர் சிவான்றாள்கிட்ட வாங்குறான். ஓரளவுக்கு நல்ல ஒரே மாதிரி வெரைட்டியாக கொடுக்குறாப்புல. மற்ற ஆள் எப்படின்னு தெரியல, மற்ற ஆள் கலந்து விட்டுறாங்க. 100 கண்டுக்கு ஒரு 10 கண்டு வேறு கண்டு வந்துடும். இது 100 கண்டா 100 கண்டுமே S1 variety தான் வருது. இது இளநிக்கு மட்டும்தான் ஆகும், தேங்காய்க்கு ஆகாது. ஆனால் மாதம் ஒரு குலை ஒரு 1000 ரூபாயிலிருந்து 1500 காய்க்கும். ஒரு குலை மாதம் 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 ஒரு 100 மரம் போட்டால் 1 to 1.5 லட்சம் கன்ஃபார்மாக எடுக்கலாம்
அதாவது ஒரு மாதத்துக்கு சொல்கிறீங்க நீங்கள்.
ஒரு மாதத்துக்கு.
அப்போ வருஷத்துக்கு 10 லட்ச ரூபா ஆச்சு.
ஆமாம், அது அவங்க கூட்டிக்கிறட்டான்.
ஓகே.
இது வந்து இது கன்ஃபார்மாக காய்க்குது.
ஓகே.
ஒரு கொலை வந்து 50 to 60 காய் கன்ஃபார்மாக எடுக்கலாம்.
இது என்னமோ எங்கிட்ட ஒட்டி வச்சிட்டிங்களா இல்லை எப்படி இப்போ ப்ராப்பராக நேச்சுரலாக எப்படி இருக்கா?
இந்த இது மட்டும் இல்லை, நீ இதை மட்டும் ஒட்டலை. இந்த பாரு, இங்கே பாரு, மேலே பாரு, 100 150 காய் இருக்குது.
ஓகே.
இந்த இதில் 200 காய் இருக்குது.
ஓகே. இப்போ இந்த இதில் எவ்வளோண்ணா இருக்கும்?
இதில் 65 இளநீ இருக்குது.
ஓகே.
65 இளநீ இருக்குது.
ஓகே.
அதே 100 பிஞ்சு இருக்குது, குறையில்லாமல் 100 100 பிஞ்சு இருக்குது எல்லாத்துலேயுமே.
வாங்க, அடுத்த குலை கட்டுங்க.
இந்த அடுத்த கொலை, இந்த இது நேற்று வெட்டின கொலை.
கிட்ட வெட்டிட்டீங்க நேற்று.
இந்த இது நேற்று வெட்டின கொலை.
ஓகே.
இப்போ இது இந்த கொலை இருக்குது, இந்த கொலை இருக்குது. இதுக்கு அடுத்து அந்த அங்கிட்டு ஒன்று இருக்குது. அப்படி மாதம் மாதம் வெட்டுறதுக்கான காய் நிறையா இருக்குது.
இங்கிட்ட வந்துருங்க, வெயில் அடிக்குது.
மாதம் மாதம் வெட்டுறதுக்கு நிறையா காய் இருக்குது, நிறையா விஷயம் இருக்குது.
இல்லைண்ணா, இப்போது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குட்டை ரகம்.
ஆமாம், இது ஆழமாக 2.5 அடி வெட்டி காணு வெட்டி போடக்கூடாது.
குட்டை ரகம். ஓகே.
இந்த கண்டை வந்து
ஜென்ரலாகவே தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் குழி வெட்டி நடவு பண்ணக்கூடாது. ஏன்னா இயற்கையாகவே அது வந்து விதை விழுந்து முளைக்கக்கூடிய ஐட்டம் தான் எல்லாமே.
ஆமாம் மேலாக தரையில் தான் வைக்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம்ம ஆளுகள் தான் குழியை தோண்டணும், அதில் மனுஷனை போட்டு புதைக்கணும்ன்ற அது தேவையில்லாதது.
அது அந்த காலத்தில் என்ன செஞ்சிருக்காண்டா, தென்னை மரத்தை இது திண்டு விடும், கரையான் திண்டு விடும்னு நினச்சி அவங்க செஞ்சது. ஆனால் இது வந்து மேலாக வச்சாலே அழகாக வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலாகத்தை வைக்கணும்.
எத்தனைக்கு எத்தனை வைக்கணும்?
இது 20க்குள்ளே வச்சாலே போதும்.
20 கிலோ.
20க்குள்ளே வச்சா போதும்.
ஓகே.
மேலே தேம்ப அதிகமாக வளம் தேவையில்லை. 18 வச்சா கொஞ்சம் மோதா தெரியும், 20 வச்சா அழகாக இருக்கும். எப்பயுமே இந்த காய் நல்ல பச்சை கிடைக்கும், நல்ல கூடு. ஒரு கூட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி கன்ஃபார்மாக இருக்கும். இது வந்து மட்டை இல்லாத காய், மட்டை பெருக்கு இல்லாத காய். ஒரு கூட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி கிடைக்கும். ஆனால் அந்த காயை வாங்கிட்டு குடிச்சிட்டாங்கடா, இளநீ குடிச்சிட்டாங்கடா, 4 இளநியாச்சும் குடிக்காமல் போக முடியாது. அவ்வளவு டேஸ்ட்டு, அவ்வளோ எனர்ஜி.
இதுதான் விஷயம். மற்ற இளநீக்கும் இதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. இந்த இளநியை குடிச்சிட்டாங்கடா இளநியை வந்து மீண்டும் மீண்டும் குடிக்கிற மாதிரி அதே தூண்டும், ஒரு டேஸ்ட் நாக்கு உருவாக்கி விட்டுரும்.
இப்போது நீங்கள் தோட்டம் முழுக்க இளநீ மரமாக போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மழை டைமில் எடுக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இது எப்பயுமே இந்த டேஸ்ட்டுக்காகவே எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க.
இல்லை இன்னொன்று சொல்லலாமா, இந்த இளநீ இப்போ இந்த இதை இப்படியே விட்டுட்டாலே ஒரு 3 மாதத்துக்கு கூட இந்த இளநியாகவே இது இருக்கும், மாறாது.
இளநீ இளநியாகவே தான் இருக்கும். இது தேங்காவாக மாறாது. இது எப்பயுமே தேங்காய் மாறாது.
மருந்து.
இருக்க இருக்க டேஸ்ட் கூடும். இப்போ 1 லிட்டருன்றது 900 மில்லி இருக்கும்.
ஓகே.
ஒரு 3 மாதம் கழிச்சு பார்த்தா 900 மில்லி இருக்கும். இன்னும் இதோட அதிக டேஸ்ட் வந்து அதிகப்படியாயிரும்.
ஆமாம்,
அப்போ இன்னும் மக்கள் வந்து குடிச்ச 3 மாதம் இளநீ நான் குடிச்சாண்டா வாழ்க்கை இதை விடவே மாட்டான், மெனக்கிட்டு தேடி நம்மளை தேடி வருவான்.
இது ஒரு அடிஷனாக மாறிடும்.
அப்படி இதாயிரும். அப்படி ஒரு டேஸ்டான இளநீ இது.
இது இயற்கையான ஒரு வெரைட்டியா இல்லை ஹைப்ரிட்?
இது இயற்கையான வந்தது, ஹைப்ரிட் கிடையாது.
ஓகே. வெரைட்டி பேர்?
இதில் ஹைப்ரிட் இல்லை. S1 S1 dream land நர்சரியில் போய் வாங்கணும்.
Okay okay ஓகே.
அவ்வளோதான். ட்ரீம் லேண்டு நர்சரியில் வாங்கிட்டா
அதாவது ஒரிஜினலாக 100% ஒரிஜினலாக கொடுப்பாங்க.
ஒரிஜினலாக இருக்கும். அங்கே வந்து மற்றது மாதிரி கலப்புன்னு வராது, வேறு மாற்றி கொடுக்க மாட்டாங்க. அங்கே ஒரிஜினல் மட்டும் கிடைக்கும்.
இல்லை இப்போது ஜென்ரலாக இது வந்து இப்போ க்ரீனாக வருது, ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்.
க்ரீனுக்கு மார்க்கெட் வேல்யூ இருக்கா?
கிரீனுக்கு தான் அதிக மார்க்கெட் வேல்யூவே. என்னென்ன விலைவாசி சிவப்பில் வந்து நிறையா நோய்கள் வராது, மக்களுக்கு தெரியுதானு தெரியல. கிரீனில் வந்து உண்மையான எனர்ஜி கிடைக்குது, உண்மையான டேஸ்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் இது விலை வேண்டாம், அதுக்கு இதுக்கு ஒரு 5 ரூபா வித்தியாசம் இருக்குது, விலை கம்மியாக இருக்குது.
ஓகே.
ஆனால் காய் பிடிக்கிறது இதில் கூடுதலாக பிடிக்குது. அந்த பச்சை வந்து 20 காய் தான் பிடிக்கும், இதில் 60 காய் பிடிக்கும்.
உங்கள் தோட்டத்தில் இது என்ன ரேட் எடுத்துக்கிறாங்க?
இது தோட்டத்துலேயே 32 ரூபா, 30 ரூபா, 32 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க தோட்டத்துலேயே வந்து.
ஓகே ஓகே. மோஸ்ட்லி மகாராஷ்டிரா போகுது, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ், ராஜஸ்தான் போகுது.
ஆமாம், எல்லா மாநிலத்துக்கும் போகுது, எல்லா மாநிலத்துக்கும் போகுது, பஞ்சாப் வரைக்கும் போகுது.
ஓகேண்ணா. அப்படி சுற்றி காட்டுங்க.
ஸோ இது எல்லா குலையுமே இந்த இது நேற்று வெட்டின குலை, இது அடுத்த 15 நாள் வெட்டலாம். அடுத்த குலை பாரு, எல்லா குலையிலையுமே எல்லாத்துலேயுமே 50 காய் 60 காய் குறையில்லாமல் இருக்குது.
இது கூட வரும்ண்ணா, இது 70 வரும்.
இல்லை எல்லாத்துலேயுமே
இதில் 70 வரும், ஆனால் 70ம் நிற்காது. ஆ
அது 60 காய் 70 காய் குறையாது, குறைஞ்சது. இந்த இதெல்லாம் 100 இன்ச்சுக்கு மேலே இருக்குது, இந்த அதில் 100 இன்ச்சுக்கு மேலே இருக்குது, அது 100 இன்ச்சுக்கு மேலே இருக்குது.
ஓகே.
எல்லாமே பாரு, அப்படியே மாதம் மாதம் வெட்டுற மாதிரியே செடியாக இருக்கா. அந்த 10 நாள் அதை வெட்டலாம். இப்போ நேற்று வெட்டினது இதுக்கு அடுத்து இதை வெட்டலாம், அதுக்கு அடுத்து இதை வெட்டலாம், அதுக்கு அடுத்து அதை வெட்டலாம், அதுக்கு அடுத்து இதை வெட்டலாம்.
ம் ம்.
கரெக்டாக மாதம் மாதம் வெட்டலாம். எல்லா விஷயமுமே இருக்குது.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
இது நேச்சரான வெள்ளாமை.
அடுத்த வீடியோவில் நம்ம ஓகேண்ணா.
சரி சரி சிவா.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் சிவா, நான் வெள்ளையமரம் தெய்வம் பேசுகிறேன்.
ஓகே. ஓகேண்ணா.
நம்ம பாரம்பரியமாக விவசாயம் மட்டும்தான்.
ஓகேண்ணா.
மோட்டர் கடை ஒன்று வச்சுருக்கேன் சின்னமனூரில்.
ஓகே.
இது வந்து S2 ரகம் தென்னை.
ஓகேண்ணா. ஓகே.
இந்த ட்ரீம் லேண்டில் வாங்கினது.
ஓகேண்ணா.
ஒரே வெரைட்டியை தான் கொடுத்தாப்புல, S2 variety.
okay Okay
இது வந்து தேங்காய், இது இளநீ வந்து இது 50 இளநீ பிடிக்குது ஒரு குலைக்கு 50 to 60 இளநீ.
ஓகே.
எல்லா குலையுமே 100 பிஞ்சு 150 பிஞ்சு இருக்குது, பிஞ்சுகளாக இருக்குது. இளநீ ஆகும்போது 50 to 60 கன்ஃபார்மாக வந்துடும். இது வந்து ஒரு கூட்டுக்கு 1 லிட்டரு தண்ணி இருக்குது.
நடவு பண்ணி எவ்வளோ நாள்னா இந்த வெரைட்டி காய்க்குது?
கரெக்டாக 2.5 வருஷத்தில் பாலை போட்டுரும்.
ஓகே
2.5 வருஷம் பாலை போட்டுரும். 3 வருஷத்தில் இளநீ வெட்டிடலாம்.
ஓகே.
நல்லா வருஷம் மாதம் மாதம் ஒரு கோலை வெட்டலாம்.
லைஃப், இதோட லைஃப் எவ்வளோ வரையும் வரும்னு சொல்லியிருக்காங்க?
30 to 40 வரைக்கும், 30 to 40 வருஷம் இது இளநீ கட்டாயம் வெட்டிக்கே இருக்கலாம். வருஷம் 365 நாளுமே இளநீ வெட்டலாம். இது வந்து தண்ணி அதிகபட்சமாக இருக்கும், நல்லா தான் இருக்குது. 50 காய் குறையெல்லாம் பிடிக்குது.
இது ஒரு நேச்சுரல் வெரைட்டியா இல்லை ஹைப்ரிட் வெரைட்டியா?
Natural variety.
Okay. ஆனால் இந்த மக்களுக்கு நிறைய இதை பற்றி தெரியாது.
இது வந்து நேச்சுரல் வெரைட்டி. இப்போ அந்த செவலனின்றதுலேருந்து தான் ஹைப்ரிட்டு அதுன்னு கட்டுறாங்க, நிறையா விஷயம் பண்ணுறாங்க.
ஓகே
இது வந்து உண்மையான வெரைட்டி. இது நம்மளுடைய ஒரிஜினல் வெரைட்டி.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது வந்து ட்ரீம் லேண்டில் கிடைக்குது.
100% ஒரிஜினலா?
100% ஒரிஜினலாகவே 100 ஒரே மாதிரி ஒரே இதாக கொடுக்குறாப்புல ட்ரீம் லேண்டில்.
இப்போ 100 கண்டு கொடுத்தாங்கன்னா 100 ஒரே மாதிரி இருக்குமா? இந்த கண்டு ஆக்சுவலி ரொம்ப தரையிலே காய்க்க ஆரம்பிக்குது. அப்போ நடவு பண்ணுறது மெத்தட் எதுங்க?
இது நடவு பண்ணுறது வந்து தரையில் தான் கொண்டணும். களை வந்து ஒரு ஒரு ஒன்றுக்கு ஒன்று வெட்டி, ஒன்றுக்கு ஒன்று காண வெட்டிட்டு அதில் மண்ணை போட்டு குழிக்குள்ளே குழிக்கு மேலே வைக்கணும், தரை மேலே வைக்கணும்.
தரையிலன்னா எல்லாம் தரையில ஊன்றாங்க. ஓகே. அதாவது குழியில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஓகே.
தரைக்குள்ளே வைக்கும்போது, குழிக்குள்ளே வைக்கும்போது 2 பாலை வேஸ்ட்டாக போயிடும். 2 பாலை வேஸ்ட்டாக போயிடும்.
2-3 இது வேஸ்ட்டாக போயிடும்.
2-3 பாலை வேஸ்ட்டாக போயிடும். அதனால் தரைக்கு மேலே அந்த குழிக்கு மேலே தரையில் வைக்கும்போது இது பாலை வேஸ்ட் இல்லாமல் வெட்டிடலாம், காய் வெட்டிடலாம். கரெக்டாக 18 மாதத்தில் பாலை ஓட ஆரம்பிச்சிடுது. 2.5 வருஷத்தில் காய் வெட்டிடலாம்.
எங்கள் மரத்தை அப்படியே சுற்றி காட்டுங்க.
ஓரளவுக்கு இந்த பாருங்கள், இந்த பிஞ்செல்லாம் பாருங்க, இதில் 200 பிஞ்சு இருக்குது. இந்த இன்னும் வரல, இப்போ தான் வெட்டினோம்.
ஆக்சுவலி இது வந்து இன்னும் பருவத்துக்கு வரல, இன்னும் ஒரு ஓகே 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 ஓகேங்கண்ணா.
இப்போ நேற்று தான் வெட்டினோம். நேற்று முந்தா நாள் ஒரு குலை வெட்டிருக்கு. இது அடுத்த குலை, இந்த இது அதுக்கு அடுத்த குலை, அப்படியே அப்படியே அந்த அங்கிட்ட அங்கிட்ட எல்லாத்துலேயுமே இருக்குது பிஞ்சு, எல்லா இடத்துலையுமே குலை பூராமே இருக்குது.
இப்போ இந்த வெரைட்டிக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படுமாண்ணா?
ரெகுலர் தண்ணி வந்து நார்மலாகவே போதும். எல்லாத்துக்கும் விடுற மாதிரி எதுக்கு விட்டாலும் போதும். ஏன்னா எல்லா தென்னை மரத்துக்குமே தினம் 100 லிட்டர் தண்ணி விடணும்.
ஏன்னா என்னோடய கொஸ்டின் என்னென்னா, பெரிய மரம் வச்சு மொத்தத்துக்கு 10 கூட காய்க்க மாட்டுது.
ஆமாம்.
ஆனால் இது சின்ன மரமாக இவ்வளோ காய்ச்சிருது.
இல்லை, அந்த காலத்து மரங்கள் வேறு, இந்த காலத்தில் விஷயங்கள் வேறு. ஆனால் இது வந்து இயற்கையான மரம், இயற்கையான வெரைட்டி, இயற்கை காய்.
ஆனால் யாருக்கு தெரியல இது. ஏன் இதை மக்கள் விரும்ப மாட்டாங்க? ஒன்லி இளநிக்கு மட்டும்ன்றனால விரும்ப மாட்டாங்களா?
இது அவங்களுக்கு என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, அந்த மழை காலத்தில் விற்காதோ என்னமோ நினைக்கிறாங்க.
ஆ
இது மழை காலத்தில் விற்காண்டாலும் பரவாயில்ல, 2 மாதம் கழிச்சு வெட்டினாலும் இளநியாக தான் இருக்கும்.
ஆ
கொஞ்சம் இப்போ இருக்க டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடும்.
கூடும், இனிப்புத்தன்மை கூடும்.
2 மாதம் கழிச்சு வெட்டும்போது இனிப்பு தன்மை கூடும், டேஸ்ட் கூடும், எனர்ஜி கூடும்.
இல்லை, நான் விசாரித்த வரைக்கும் உங்கள் தோட்டத்தில் இளநீ நிற்கிற மாதிரி இல்லையாமே, எப்பயும் மழை காலத்தில் கூட வெட்டிக்கிறாங்களாமே.
எங்களுக்கு வருஷம் பூரா வாங்கிக்கிற ஒரு இல்லை ரெகுலர் ஒரு அட்வான்ஸ் கொடுத்து வியாபாரிகளை வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
அதுக்கு காரணம் என்ன? டேஸ்ட்.
அவங்களே 30 to 32 வரைக்கும் வாங்கி போயிடுறாங்க. டேஸ்ட் கூடுதலாக இருக்கா, இவங்க எல்லா மாநிலத்துக்கும் இப்போ அனுப்புகிறாங்க. அதனால நம்மகிட்ட 12 மாதமுமே வெட்டிக்கிறோம், அறுத்துக்கிடுவாங்க.
இப்போது இல்லைனா இப்போ ஜென்ரலாக ஒரு பெரிய மரம் இருக்குன்னா இப்போ ஒரு 10-20 இளநீ பிடிக்குது, அது டேஸ்ட்டாக இருக்குது. இது கொலை கொலையாக பிடிச்சிக்கிருக்கு டேஸ்ட்டு.
இது டேஸ்ட் கூடுதலாக இருக்கும், டேஸ்ட் கூடுதலாக இருக்கும்.
காரணம் இளநிக்குனால
இளநீனால மட்டும், இளநிக்கு மட்டும் தான் விடுறோம். இது தேங்காய்க்கு விடுறதில்ல. இளநீ மட்டும்.
தேங்காய் ஆகுமா? தேங்காய்க்கு
தேங்காய் ஆகவே ஆகாது. இது 3 மாதத்துக்கு விட்டாலும் இளநியாகவே தான் இருக்கும். 3 மாதம் கழித்து குடித்தா இன்னும் கொஞ்சம் இளநீ தண்ணி தான் குறைஞ்சிருக்குமே ஒழிய டேஸ்ட் இன்னும் கூட இருக்கும். இப்போ இருக்க டேஸ்ட்டை காட்டிலும் இன்னொரு 3 மடங்கு சேர்த்துருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது இளநிக்காக மட்டும்தான், இது தேங்காய்க்கு ஆகாது.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா. கீழே காட்டுங்க.
இது வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சிருது.
கீழே.
இந்த பாலை போட்டு இருந்தால் வருங்க. இது ஃபஸ்ட்டு பாலை, இது ஃபஸ்ட்டு பாலை, இந்த பாலை இது ஃபஸ்ட்டு பாலை.
ஆ, அது புரியுது. ஆ, ஓகே. இப்போ அந்த பாலெல்லாம் வந்து பட்டுச்சுட்டு
இது கீழே கிடக்கும்போது இந்த காயை பிடிக்க விடாமல் செஞ்சு விடுது. இது ஃபஸ்ட்டு பாலையா, இதுக்கு வேஸ்ட் ஆயிரும்.
ஆமாம், வேஸ்ட் ஆயிரும்.
அதனால தான் கொஞ்சம் மேலே ஊற்றி உண்டை சொல்கிறோம்.
இதோட வயசு
இதோட வயசு 30 to 40.
இல்லைண்ணா இப்போ அது வந்து ஏஜ், அது இப்போ இருக்கிற வயசு 5 வருஷம் ஆச்சு.
இப்போ வந்து 5 வருஷம் ஆச்சு.
இப்போ 2.5 வருஷமாக அறுத்துக்கிறீங்க.
5 வருஷம் ஆச்சு. ஆமாம், 2.5 வருஷமாக அறுத்துக்கிருக்கோம் இளநீர்.
ஒரு மரம் எவ்வளோ காய்க்குது?
ஒரு கொலை வந்து 50 to 60 காய் ஒரு கொலை.
ஓகே.
ஒரு 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாக்குள்ளே வருமானம்.
25 ரூபா ஆச்சு. ஓகே.
இது ஒரு அறுப்புக்கு
ஒரு அறுப்புக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு 10 அறுப்பு சொல்லலாமா?
12 அறுப்பு அறுத்துடலாம்.
இல்லைண்ணா, அறுத்துடலாமா?
12 அறுப்பு உறுதியாக அறுத்துடலாம். மாதம் மாதம் அறுக்கலாம்.
ஏன் இது இளநீ மரம்ன்றனால?
இப்போ செம்பரணியில் 25 நாளில் இருக்கிறாங்க, நம்ம 30 நாளில் தான் இருக்கிறோம்.
ஓகே.
ஏன்டா காயும் பெருவட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஸோ ஒரு 100 மரம் வச்சா நம்ம ஒரு 1 லட்சம்.
மாதம் 1 லட்ச ரூபா எடுக்கலாம். மாதம் 1 லட்ச ரூபாய்க்கு எடுக்கலாம். 1 to 1.5 confirm எடுக்கலாம்.
ஆனால் 100 மரமும் இதே மரமாக இருக்கணும்.
இதே ஒரே வெரைட்டியாக வாங்கினா தான் காய்க்கும்.
அந்த ஒரே வெரைட்டி எந்த நர்சரி கொடுக்குறதுலே?
அந்த ட்ரீம் நர்சரியில் கிடைக்கிற ட்ரீம் லேண்ட் நர்சரியில் போனால் கிடச்சிரும்.
ஓகே ஓகே. இல்லை, பொதுவாக எந்த தோப்பும் நீங்கள் தென்னந்தோப்பு போய் பாருங்கள், 100 ஒரு வெரைட்டி இருக்காது.
இல்லை இங்கே ஒரே வெரைட்டி கிடைக்குது.
ஆனால் ஓகே,
அங்கே ட்ரீம் லேண்ட் நர்சரியில் சிவான்றவர்கிட்ட போனால், சிவான்றவர்கிட்ட போய் சொன்னோம்னா S1 உண்டா S1 கொடுக்குறாரு, S2 உண்டா S2 கொடுக்குறாரு.
ஆனால் சொல்லி வாங்கணும். ஆ, எஸ்.
அந்த மாதிரி நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். சொல்லி வெட்டலாம்.
கொப்பரைக்கு இது S3 இருக்குது கொப்பரைக்கு.
என்ன நம்ம சொல்லி வாங்கணும், சொல்லி வாங்கிக்கலாம்.
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா, ஓகேண்ணா. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank you, thank you.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் ஜீவா, நான் வெள்ளையமரம் தெய்வம் பேசுகிறேன்.
ஓகேண்ணா.
இது வந்து மலேசியன் கிரீன்.
ஓகேண்ணா.
இது வந்து 2 பர்பஸ்.
ஓகே
இப்போ மழை காலம்ன்றதுனால வெட்ட முடியலண்டா தேங்காய்க்கு விட்டுறலாம்.
ஓகே
இது தேங்காய் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து இளநீ வண்டல் வெட்டிக்கலாம். இது இளநீ வண்டல் வெட்டலாம், தேங்காய் வண்டல் வெட்டலாம். இது வந்து பெரிய கூடாக இருக்கும். மற்ற காய் தேங்காய், பழைய தேங்காய் வந்து 400 கிராம் 450 கிராமுக்கு மேலே வராது சில்லு எடை கிலோவுக்கு. இது வந்து 500 கிராம், 500 கிராம்லேருந்து 600 கிராம் வரைக்கும் வரும் இது வெயிட்டு. அதனால் இது வந்து விலைவாசிலையும் கூட தான் இருக்கும்.
ஓகே.
தேங்காய் விலையே 30 ரூபாண்டா இது 35 ரூபா தேங்காய் விலை. இளநீ விலை 30 ரூபா 32 ரூபா தான் ஆல்ரெடி. இது ரெகுலர். இது தேங்காயை வெட்டால் 50 நாளைக்கு பிறகு வெட்டணும். இளநீ வெட்டினா 30 நாளைக்கு ஒன்று வெட்டலாம். இது S3 இது ரெகுலராக காய்க்கக்கூடியது.
ஓகேங்கண்ணா. ஓகே.
இது கரெக்டாக 2.5 வருஷத்தில் ஆரம்பித்து 3 வருஷத்தில் காய் வெட்டிடலாம், இளநீ வெட்டிடலாம்.
இது கண்டு நடவு பண்ணி எவ்வளோ நாள்லாம் காய்க்க ஆரம்பிக்குது?
2.5 வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சு நடவு பண்ணி 2.5 வருஷத்தில் காய்ச்சினா 3 வருஷத்தில் காய் வெட்டிடலாம். வெட்டிட்டோம்னா ரெகுலராக மாதம் மாதம் வெட்டலாம் காய். இளநீ வெட்டினா.
ம்.
தேங்காய் வெட்டினோம்னா 50 நாளைக்கு ஒரு தேங்காய் வெட்டலாம்.
ஓகே
தேங்காய் வெட்டலாம். இதுவும் வந்து நல்லா காய்க்கக்கூடியது. இப்போ காய் பெருவட்டாக இருக்குது.
ஓகே.
இது காய் பெருவட்டாக இருக்கும். இளநீயுமே பெருங்கூடாக இருக்கும்.
இது மலேசியன் கிரீன் தான்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
மலேசியன் கிரீன்றது வந்து காய் அதிகமாக ஒரு 40 காய் பிடிக்குது.
ஓகே
40 காய் பிடிக்கும். காயை பெருவட்டாக இருக்கும். இந்த காயை பார்த்தாலே மலேசியன் கிரீன்றது வந்து காயை பெருவட்டாக இருக்கும்,
ஓகே. S1 S2க்கு இது ஒரு கெட்டித்தன்மை இருக்கும்.
கெட்டித்தன்மை இருக்கும். இது பெரிய காயாக இருக்கும். காயே பெரிய காயாக இருக்கும். அது வெறும் கூடாத்த அளவானதாக இருக்கும். இது பெருங்கூடாக இருக்கும். அது காய் அதிகபட்சமாக பிடிக்கணும், அளவான கூடத்தான் இருக்கும். இளநியாக குடித்தா தேங்காயை வெட்டணும்னா 600 500 கிராமுக்கு மேலே இருக்கும் தேங்காய் செல்லு. 500 ரூபாவுக்கு மேலே 600 ரூபா வரைக்கும் இருக்கும் அது. இது அதனால் எல்லா விஷயத்தையும் தேங்காயினும் விலை கூட அது. தேங்காய் எடுத்தாலும் விலை கூட தான். 40 காய் குறையெல்லாம் பிடிக்கும்.
40 காய் குறையெல்லாம் பிடிக்கும். தேங்காய் எடுத்தாலும் விலை கூட தான். இளநியாக வெட்டினாலும் இளநீ ஒரு இளநீ குடிக்க முடியாது அவனு. 50 தண்ணி இருக்கும். அந்த மாதிரி இது வெரைட்டி. இது வந்து காய் அதிகமாக பிடிக்காது. காய் வந்து 40 to 50 காய் அவ்வளோதான் பிடிக்கும்.
அவ்வளோதான் முடியும். இங்கே வாங்க, மரத்தை அப்படி சுற்றி காட்டுங்க.
அது S1ண்டா S1 S2 வந்து 50 காய் 60 காய் 70 காய் பிடிக்குது.
ஆ Okay ஓகே.
S1 S2 இது வந்து 40 காய் 50 காய் தான்.
ஆனால் இதில் 100 50 60 இருக்குமே.
அது வந்து உதிர்ந்துடும்.
இருக்குது. ஆனால் உதிர்ந்துடும்,
தேங்காயாக இருக்கும்போது தேங்காய்க்கு விட்டால் 40 காய் தான் வெட்ட முடியும். இளநியாக இருக்கும்போது அது வரும். இது இளநியாக வெட்டினா ஒரு 50 இளநீ வெட்டலாம்.
விட்டுடலாம்.
அந்த இருக்குல்ல பிஞ்சு மேலே பிஞ்சு 100 ரூபா 100 பிஞ்சுக்கு மேலே இருக்கும்.
ம், புரியுதுண்ணா.
வெட்டும்போது அப்படி தான். தேங்காயை வெட்டினா ஒரு 50 இளநீ 50 தேங்காய், இளநியாக வெட்டினா ஒரு 50 60 இளநீ வெட்டலாம், அவ்வளோதான்.
ஓகே.
இது அதிகமாக இதோட வெரைட்டி தான்.
ஸோ
இது அளவாக தான் பிடிக்கும்.
இப்போது உங்கள் தோட்டத்துக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா,
இது நம்ம தோட்டத்தில்
காய்க்காத மரம்ன்றது எதுவுமே கிடையாது, எல்லாமே காய்க்குது.
எதுவுமே இல்லை, எல்லாமே காய்க்கும், எல்லாமே காய்க்கும்.
ஆனால் பக்கத்து தோட்டத்தில் பார்த்தா காய்க்காத மரம் தான் அதிகமாக இருக்குது. காய்க்கிற மரம் ஒரு 1 2 மரம் தான் இருக்குது.
இது எடுத்து போடுற இந்த கண்டு இருக்குல்ல, கண்டோட ஒரிஜினாலிட்டி எடுத்து போட்டோம்னா எல்லா மரமுமே காய்ச்சிரும்.
ஆமாம், அந்த ஒரிஜினல் யார் கொடுக்குறா?
அந்த ட்ரீம் லேண்டு ஒரு ஆள் கொடுக்குறாரு, அது ஒரிஜினாலிட்டி இன்னதே வேணும், இன்ன வெரைட்டி வேணும்னா அந்த வெரைட்டியாக கொடுக்குறாரு.
ஓகே,
அப்போ நம்ம அதை பிரித்து போட்டுடுறோம். கரெக்டாக அதுக்கு எந்த இதுவும் இல்லை, கரெக்டாக காய்ச்சிருது, தெளிவாக காய்ச்சிருது. இதில் ஏதாச்சும் கலந்து கொடுத்துட்டாங்கன்னா ஒரு மரம் காய்க்குது, ஒரு மரம் காய்க்காமல் போயிடும். அப்போ 5 வருஷம் கழிச்சு தான் அது தெரியும் காய்க்கலைன்ற விஷயமே. 5 வருஷம் கழிச்சு தான் தெரியும். இது உடனே பார்க்குறதில்ல, 2.5 வருஷத்தில் காய்ச்சிரும் எல்லா கண்டுமே. இவற்றை வாங்குறது எல்லா கண்டுமே 3 வருஷத்துக்குள்ளே காப்பு எல்லாம் எடுத்துடலாம், ஈல்டு எடுத்துடலாம் 3 வருஷத்தில். வேற ஆள்கிட்ட எடுக்கிறது அது எப்படி தெரியல. நம்மளுக்கு பக்கத்துலேயே இருக்குது, 4 வருஷம் 5 வருஷம் காய்க்காமலாம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்மளது எப்பயுமே எல்லா மரமே காய்ச்சிருச்சு.
அதான் எல்லா மரமே காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. தெரு.
நம்மளது 3 வருஷத்தில் எல்லா காயுமே பாலை போட்டுருச்சு.
ஓகே ஓகே.
4வது வருஷம் எல்லாத்துலேயுமே காய் வெட்டோம். 4 வருஷத்தில் நாங்கள் போட்ட அனைத்து மரத்துலேயுமே காயை தொட்டுட்டோம்.
கொஞ்சம் மலேசியன் லேட் ஆகுது. S1 S2 வேகமாக வந்துடும்.
S2 வேகமாக வந்துடுது. அவ்வளோ அவ்வளோ. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகேங்க.
இது கொஞ்சம் காய் கம்மியாக பிடிக்கும், காய் கம்மியாக பிடிக்கும். அது வந்து காய் கூடுதலாக பிடிக்கும்.
உங்களுக்கு எது உங்களுக்கு சிறந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? S1 S2
S1 S2 வந்து சிறப்பாக இருக்குது. மலேசியன் வந்து ரெண்டு பர்பஸ்க்காக இது நம்ம நோக்கி வைக்கலாம்.
எடுத்துருக்கோம். கொப்பரைக்கும் வேன்ற ஒரே காரணம்.
ஆமாம் ஆமாம். இது வந்து மழை காலத்தில் ஒரு வேணாம்னு சொல்லிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. மழை காலத்தில் வேணாம்ட்டாங்கன்னா இது தேங்காய்க்கு விட்டுறலாம். தேங்காயும் நம்மளுக்கு நல்லா காசு தான். அப்புறம் இளநீ வேண்டாம் அதிலே வெட்டிக்கலாம், இளநீ வெட்டிக்கலாம். ரெண்டு வேலைக்கும் ஆகும். இது ஏமாறல, கரெக்டாக தான் செஞ்சுக்கிருக்கோம்.
ஆனால் தென்னையில் ஏமாறல நீங்கள்.
நம்மளுக்கு அந்த ட்ரீம் லேண்டு நர்சரி ஓனர் இருக்கார்ல, அவர் வந்து அடிக்கடி நம்மளை பார்ப்பார். வந்து என்னென்ன குறை இருக்கோ சொல்லிட்டு போயிடுவார். அதனால் அது மாதிரி தெளிவாக வச்சுருக்கோம் நாங்கள்.
அதே மாதிரி வண்டு கடிக்க நேச்சுரலாகவே மருந்து கொடுக்குறாங்களாமே.
நேச்சுரலாக மருந்து இருக்குது, நல்லா இருக்குது. எதுவுமே எங்களுக்கு பாடுன்ற கொடுக்கல, நல்லா இருக்குது.
ஓகே
எல்லாமே நாங்கள் பார்த்து வச்சுக்கிருக்கோம், செஞ்சுக்கிருக்கோம். நல்லா சரி, ஓகே, thank you.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றி அண்ணா. வணக்கம்ண்ணா.
வணக்கம் ஜீவா, நான் வெள்ளையமரம் தெய்வம், மோட்டர் கடை சின்னமனூரில் வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
நான் பாரம்பரியமாக சம்சாரி தான் பண்ணுறேன்.
ஓகே ஓகேண்ணா.
இது ஆம்பாடின்ற ஒரு ரகம், இது நாட்டு ரகத்தை சேர்ந்தது,
ஓகே. இந்தியன் வெரைட்டியா இல்லை?
Malaysian variety.
Okay.
இது வந்து நாட்டு மரத்தை விரும்பி நடுறவங்களுக்கு இது நல்ல ரகம், சிறந்த ரகம்.
ம், சிறந்த ரகம்.
இது வந்து நாட்டு ரகத்தை வந்து 50 வருஷம் 60 வருஷம் 100 வருஷம்டுவாங்க.
ஓகே
இது கண்டிப்பாக 50 வருஷம் 60 வருஷம் காய்க்கும்.
ஓகே.
அதே மாதிரி இதில் ரெண்டு வேலை இருக்குது.
ஓகே.
இளநியை வெட்டிக்கலாம், தேங்காயை வெட்டிக்கலாம்.
ம்.
30 நாளைக்கு ஒரு தேங்காய் இளநீ வெட்டினா வெட்டிக்கலாம். 50 நாளைக்கு ஒரு தேங்காய் வெட்டணும்னா வெட்டிக்கலாம். மழை காலத்தில் தேங்காய் ஆக்கிக்கலாம், வெயில் காலத்தில் இளநீ ஆக்கிக்கலாம். இதில் என்ன விஷயம்னா தேங்காயும் சில்லு வந்து பயங்கரமான வெயிட்டாக இருக்குது.
ஓகே.
தேங்காய் வெயிட் கூடுதலாக இருக்குது. நாட்டுக்காயை காட்டிலும் தேங்காய் இதில் வந்து வெயிட் கூடுதலாக இருக்கும். 500 கிராம்லேருந்து 600 கிராம் வரைக்கும் தேங்காய் இருக்கும். இளநியாக இருந்தாலும் கூடு பெரிய கூடுனால தண்ணி கூடுதலாக இருக்கும். இது நாட்டு வெரைட்டி. இது வந்து 3.5 வருஷத்துல தான் காய்க்கும்.
ஓகே.
3.5 வருஷத்தில் காய்ச்சி 4 வருஷத்தில் வரைக்கும், 3 வருஷம் காய்ச்சி 3.5 வருஷம் வரைக்கும் வெட்டிக்கலாம், வெட்டிடலாம். 3.5 வருஷம் வெட்டிடலாம். இது நல்ல வெரைட்டி. எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது இதில்.
அதாவது ஒரு நாட்டு வெரைட்டி வைக்கணும், அட் the same time வந்து நல்லா சில்லு இளநிக்கும் வைக்கணும்னா Ambadi போகிறது தான் பெஸ்ட்டு.
ஆமாம், ஆகும்ல Ambadi தான், Ambadi தான். அதே மாதிரி
Malaysian கிரீன் வந்து கொஞ்சம் பருப்பு தன்மை வந்து கெட்டித்தன்மை இல்லாமல் இருக்கும்.
ஆமாம், அதே மாதிரி இதில் வந்து எதிர்ப்பு சக்தி வந்து கூடுதல், நோய் எதிர்ப்பு சக்தி இதில் நிறையா இருக்குது. இதில் வந்து மரத்துக்கு வந்து நோய் தாக்கம் வராது. இது வந்து எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடிய தாங்கக்கூடிய மரம். மற்ற மரங்கள்லாம் இளநீகள்லாம் பார்த்தா அந்த செவ்வலனி மஞ்சள் இளநீ கட்டுறாங்க. பூரா மாதத்துக்கு ஒரு 20 நாளைக்கு ஒரு மருந்தை கட்டி விட்டு மருந்து தான் அதில் குடிக்கிறான் மக்கள் பூரா. இதில் அந்த மாதிரி இல்லை. இது வந்து நல்ல வெரைட்டி, நேச்சுரல் இளநீ.
நேச்சுரலாகவே வந்துடும். இதில் எத்தனை கலர்னா வருது?
இதில் ஒரே கலர் தான், ஒரே கிரீன் தான், பச்சை தான், பச்சை தான், பச்சை.
ஒரு க்ரீன் தான், பச்சை.
அந்த ட்ரீம் லேண்டில் வாங்கிட்டுலாம்.
கண்டு எங்கே வாங்கினீங்க?
Dream land, dream லேண்டில் வாங்கினா நல்லா இருக்குது.
Okay okay okay
இது வந்து ஒரிஜினாலிட்டி.
ஓகே.
இது வந்து ஒரிஜினாலிட்டி. மரத்துக்கு காய் வந்து 40 காய் 50 காய் கண்டிப்பாக வெட்டலாம் ஒரு குலைக்கு.
இல்லை மற்ற நீங்கள் இளநீ ரகம் போட்டிருக்கீங்க, S1 S2, அப்புறம் மலேசியன் கிரீன் போட்டிருக்கீங்க, எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது போடுறதுக்கு காரணம் என்ன?
இது வந்து நாட்டு வெரைட்டி, நாட்டு காய் நடுவோம்னு சொல்லும்போது அவங்க தான் சொன்னாங்க. அந்த ட்ரீம் லேண்டில் நர்சரி ஓனர் சொன்னார், இந்த மாதிரி இது போடனே நாட்டு காய்க்கு, இது ரெண்டுக்குமே பயன்படுத்திக்கலாம்னு சொன்னார்.
ஓகே ஓகே.
அப்போ நாங்கள் ஒரு சாம்பிள் மாதிரி போட்டிருக்கோம்.
ம்.
ஒரு 100 கண்டு போட்டிருக்கோம். 100 கண்டுமேவும் நல்லா தான் காய்க்குது. நல்லா ஒரே மாதிரி தான் காய்ச்சிட்ருக்கு.
ஸோ எல்லாமே உங்கள் தோட்டத்தில் ஃபுல்லாகவே கிரீன் தான்.
ஆமாம், கிரீன் தான்.
A1 green தான், A2 green தான்.
ஆமாம் ஆமாம். ஏண்டா மஞ்சள் சிகப்பில் வந்து அது வந்து மருந்தை கட்டி மக்களை கெடுக்குறாங்க. அதை நம்ம விரும்பலை.
ஓகே, வாங்க அப்படியே பார்ப்போம்.
இது நல்லா இருக்குது.
ம்
எல்லாமே தான் பாரு, பிஞ்செல்லாம் 200 பிஞ்சு இருக்கும். இதில் 200 பிஞ்சு இருக்கும். அதே மாதிரி அந்த மேலே அதே மாதிரி எல்லாமே காய்ச்சிக்கிருக்கு, நல்லா தான் இருக்குது. இது வந்து Ambadi.
ம்.
Ambadi
இது கம்பல்சரி கயிறு கட்டணுமா? இது
காய் குலை வந்து வருஷம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த சத்து வந்து குறைஞ்சிக்குது.
ம் ம்
இந்த மட்டையோட சத்து நார் சத்து இல்லாமல் அந்த சத்து குறையிறதுனால ஒரு 5 6 7 வருஷம் கழிச்சுட்டா கொஞ்சம் தாங்கிக்கிறோம்.
ம் ம் ம்.
காய் கூடுதலாக பிடிச்சாலே கட்டாயம் கயிறு கட்டி ஆகணும். காய் கூடுதலாக பிடிக்கும்போது கட்டாயம் கயிறு கட்டி தான் ஆகணும்.
ஆனால் Ambadi ரேட்டு தென்னங்கண்டு மற்ற கண்டை விட ரேட்டு அதிகமாக தான் இருக்கும்.
ரேட் அதிகம், ரேட் அதிகம். அந்த மற்ற பச்சை ரகத்துலேயும் மற்ற கண்ட காட்டிலையும் இது கொஞ்சம் ரேட்டு கொடுத்தேன். ரேட்டு கூட போட்டால் தான் பலன் அதிகம்.
ம். ஆனால் பலனும் அதிகம்.
இதில் டபுள் பர்பஸ் இருக்குல்ல, நம்மளுக்கு எந்த காலத்துலேயும் மனசில் வருத்தம்
அதான் மழை காலத்தில் நம்ம இளநீ தேவை,
இல்லாமல் இளநீ வேண்டாம் இளநீ, தேங்காய் வேண்டாம் தேங்காய்.
தேங்காய். இப்போ இளநீ தான் அறுத்துக்கிறீங்க.
இப்போ இளநீ அறுத்துக்கிருக்கோம், அறுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இளநீ அறுத்துக்கிட்டே இருக்கலாம். அது மரம் எட்டு வரையும் அறுத்துக்கலாம்.
ஆமாம், இளநீ இந்த ஐப்பசி காய்ச்சல மழை வருன்றாங்களா, அந்த 2 மாதத்துக்கு அறுக்க மாட்டோம்னு சொன்னாங்கன்னா தேங்காய்க்கு விட்டு தேங்காய்க்கு அறுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அப்படியே மறு மாதமே இளநீ அறுத்துக்கலாம். அப்போ நமக்கு எல்லா வசதியும் ஆகிக்கிறது, 2 வசதியும் ஆகிக்கிறது.
புரியுது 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 புரியுது.
ஓகேண்ணா.
சரி சிவா, சரி, வணக்கம் வணக்கம் சிவா.
ஓகே ஓகே, thank you.